சதவீதம் கணக்கில் நானூற்றி ஐம்பது ஆப்பிள்களில் முப்பது சதவீதம் அழுகிவிட்டது எனில் நல்ல ஆப்பிள் எத்தனை இருக்கிறாங்க முப்பது சதவீதம் அழுகிடுச்சு ஸோ இப்போ நானூற்றம்பது ஆப்பிளில் முப்பது சதவீதம் வெள்ளம் கண்டுபிடிச்சிட்டோம்னா அழுகி ஆப்பிள் எத்தனைன்னு கண்டுபிடிச்சிடலாம் அந்த அழுகி ஆப்பிள்களை நானூற்றம்பதுலேருந்து கழிச்சிட்டோம்னா நல்ல ஆப்பிள் கிடைச்சிரும் இது ரெண்டு ரெண்டு ஸ்டெப் பண்ணுற வேலை ஒரே ஸ்டெப்பில் போகணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது முப்பது சதவீதம் அழுகி விட்டது நமக்கு டோ நமக்கு டோட்டல் வந்து நூறுப்பா டோட்டல் நூறு அதில் முப்பது சதவீதம் அழுகிடுச்சு பாக்கி எவ்வளோ இருக்கும் எழுபது பர்சன்ஜி இந்த எழுபது பர்சன்ஜிங்கிறது நல்ல ஆப்பிள் மொத்தம் நூறு இதில் முப்பது சதவீதம் அழுகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க பாக்கி எழுபது சதவீதம் வந்து நல்ல ஆப்பிள் ஸோ நல்லா ஆப்பிள் கண்டுபிடிக்கணுன்னா இப்போ நானூற்றம்பது நானூற்றம்பதில் எழுபது சதவீதம் என்ன கண்டுபிடிச்சாலே போதும் முப்பது சதவீதம் கண்டுபிடிச்சி கிடைக்கணும் அவசியம் கிடையாது நானூற்றம்பது எழுபது பர்சன்ட் எவ்வளோ கண்டுபிடிச்சா போதும் இப்போ ஜீரோ ஜீரோ கேன்சல் டீரோக்கு ஜீரோ கேன்சல் இப்போ நாற்பத்தஞ்சு இன்று ஏழு இதை போட்டால் ஆன்சரு ஐயோ முப்பத்தஞ்சு நாலு இருபத்தெட்டு இருபத்தொம்போது சாரி ஐயா நான் இருபது நாலு இருபத்தெட்டு இருபத்தொம்போது சாரி ஆ ஐஏ சாரி ஓகே தப்பு பண்ணியாச்சு நாற்பத்தஞ்சு இன்ட்டு ஏழு ஐயோ முப்பத்தஞ்சு மூணு நாலு இருபத்தெட்டு இருபத்தெட்டு முப்பத்தி ஒன்று ஆன்சர் முந்நூற்றி பதினஞ்சு சரி மன்னிக்கவும் தப்பாகிடுச்சி முந்நூற்றி பதினஞ்சு நல்லா ஆப்பிள் முந்நூற்றி பதினஞ்சு ஒரே ஸ்டெப்பில் போட்டாச்சு முப்பது சதவீதம் ஆயிடுச்சு சொன்னோம் எழுபது சதவீதம் மட்டும் கண்டா கண்டுபிடிச்சா போதும் ரெண்டு ஸ்டெப்பெலாம் போடணும்னா ஒரே ஸ்டெப்பில் போட்டுடலாம் பார்த்துங்க